நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் மீட்சி பாத்திரை தமிழ்நாள் பெருவிழாவை கொண்டாடுகிறது இன்று உலக பொதுமறை தந்த எங்களுடைய மூதாதை பெருமானாரின் நாள் அதோடு இந்தி திணிப்பால் எங்கள் உயிர் தமிழ் அழிந்து விடுமோ என்று முதன் முதலாக இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி உயிர் நீத்த ஈக மரவர் எங்களுடைய தாத்தா நடராஜன் அவர்களுடைய நினைவு நாள் நேற்று அது இரண்டையும் இணைத்து இன்று தமிழ்நாள் என்று கொண்டாடுகிறோம் நானூறு ஆண்டுகளை கூட தொடாத இந்தி நாள் கொண்டாடப்படுகிற போது உலகின் முதன்மொழி பல மொழிகளின் தாய்மொழி எங்கள் உயிர் தமிழ்மொழி எங்களிலிருந்து கிடைத்து துழித்த மொழிகள் கன்னடம் தெலுங்கு மலையாளம் துளு இவர்களெல்லாம் அவர்களுக்கு மொழி நாளை கொண்டாடுகிற போது எங்களுடைய மொழி தமிழ் மொழிக்கான நாள் தமிழ்நாள் என்று நாங்கள் கொண்டாடுவதில் வியப்பில் இருக்க முடியாது இதுவரை இப்படி ஒரு நிகழ்வு இங்கு நிகழ்ந்ததில்லை ஆனால் இனி தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இதை நாங்கள் கடைபிடிப்போம் கொண்டாடுவோம் இது ஒரு தொடக்கம் தான் ஒரு பேரழிச்சியாக செய்ய வேண்டும் என்று கருதினாலும் பொங்கல் விடுப்பு பொங்கல் விடுமுறை பல்வேறு இடங்களுக்கு எல்லோரும் இடம் இருந்து பொங்கல் பண்டிகையை அவரவர் கிராமங்களில் கொண்டாட சென்று நாங்கள் இந்த ஆண்டு எளிமையாக இதை தொடங்குகிறோம் இங்கே பார்த்திருப்பீர்கள் தமிழுக்கு தொண்டாற்றிய மாபெரும் அறிஞர்கள் முன்னவர்கள் வீர தெய்ய மரவர்கள் காவியங்கள் காப்பியங்கள் இலக்கியங்களை படைத்த மேதைகள் எல்லோருடைய படங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது வருங்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளுக்கு இன முன்னோர்களை அடையாளம் காட்டி கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய படமையும் பொறுப்பும் அந்த பணியைத்தான் நாங்கள் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் பொறுப்புணர்வோடு செய்து கொண்டிருக்கிறோம் இங்கே தொல்லியல் ஆய்வறிஞர்கள் ஐய மாசர் போன்ற வரலாற்று ஆய்வறிஞர்கள் தமிழுக்காக தொண்டாற்றுகிற அறிஞர் பெருமக்கள் அவர்களுக்கு குறிப்பாக கடல் ஆய்வாளர் ஐயா ஒய்சா பாலு போன்றவர்களுக்கும் வாழும் பாவேந்தனாக இருக்கிற எங்களுடைய தாய்மாமன் நடித்தமிழ் வேங்கை மரத்தமிழ் வேந்த அவர்கெல்லாம் சிறப்பு செய்து பாராட்ட இருக்கிறோம் அது தமிழ் வீழ்ச்சியர் விருது என்று கொடுத்து அவர்களை பெருமைப்படுத்த இதுவரை தொடர்ந்தவர்கள் தொடர்ந்து மேலும் தொடர வேண்டும் என்பதற்கு ஊக்கப்படுத்தும் வாய்ப்பாக இதை செய்கிறோம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வை விரிவுபடுத்தும் போது இன்னும் பல அறிஞர்கள் ஆண்டோர் சான்றோர் மக்கள் பெருமைப்படுத்தப்படுவார்கள்

முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் ஓய்வு பெற்ற கோபால் கவுடா அவர்கள் கூட அண்மையில் சென்னையில் நடந்த டெல்லியில் நடந்த அந்த ஜனநாயகத்தை காப்போம் என்ற அரசியல் அந்த கூட்டத்தில் பேசிட்டாங்க இது வந்து தேச ஒற்றுமைங்கிற பேரில் தனித்தனி தேசங்களாக பிரிந்து செல்வதற்கு இவங்க வந்து வழிவகுத்துறாங்க பிரிவினைவாதத்தை தூண்டுகிறாங்க ஒரே படி ஒரே மரத்து விழவா இது அதெல்லாம் வந்து ஏற்புடையதல்ல நான் உங்க இதுவரைக்கும் பாராளுமன்ற தேர்தலே நாலு கட்டமாக நீங்க சட்டமன்ற தேர்தலை பிரித்து பிரித்து பல மாநிலங்களுக்கு நடத்தின நீங்க குறிப்பாக மேற்கு வங்கத்தில் மூணு கட்டமாக ஒரு மாநிலத்துக்கு நடத்தின ஒரே ஒரே சட்ட அனைத்து சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்துக்கு எப்படி தேர்தல் நடத்தினீங்க சரி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்படும் என்ன நன்மைன்னு சொல்லுங்க நாட்டுக்கு மக்களுக்கு என்ன நன்மை விளைவிக்கணும் சொல்லுங்க அதுக்கப்புறம் அதை ஏற்கிறதா அது எதிர்க்கிறதா அது சாத்தியமா தேவையா தேவையில்லையாங்கிறது எதையுமே இல்லை எப்படி நடத்துறீங்க இதனால என்ன நடக்கும் செலவு மிச்சமாக அவ்வளவு நீங்கள் அவ்வளவு சிக்கனமானவரும் சட்டமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்கிற நிதியை சட்டமன்ற தேர்தலுக்கும் செலவழிப்பீங்க பாராளுமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்குற நிதியை தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தலுக்கு செலவழிக்கும் இதுல எப்படி சிக்கனமாகும் இப்போ வேளை குமாரசாமி ஆண்டுகிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் ஆதரவு கொடுத்து மற்ற கட்சிகள் ஆதரவு கொடுத்து அப்புறம் விளையிடுச்சு அந்த மாநிலத்தில் ஆட்சி கலந்துருச்சு மொத்தமாக எல்லா மாநிலத்துக்கும் மறுபடி தேர்தல மறுபடி பாராளுமன்றத்துக்கு கலைச்சிட்டு தேர்தல வாஜ்பாயி இருக்கும்போது உண்மையார் ஜெயலலிதா ஆதரவு கொடுத்துருந்தாங்க திடீர்னு அதை திரும்ப பெற்றுக்காங்க ஆட்சி கலைஞ்சு போச்சு அப்ப மொத்தமா பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் மொத்த நாட்டு மொத்தமா எல்லாருக்கும் மறுபடியும் கேட்கலாம் இது அறிவுக்கிற யாராவது சிந்திச்சு பேசி பேசியிருக்க இது நாட்டு முன்னேற்றத்துக்கு தேவைப்படுதா இது இது தேவைப்படுதா ஒரே கல்வி கொள்கைன்னு நீங்க அறிவார்ந்த சான்றோர்கள் அத்தனை பேரும் சொல்றோம் நம்ம குழந்தைகளுக்கான மரண சாசனம்டா இது இது புதிய கல்வி கொள்கை இல்லைன்னா இது வேலை இல்லாதவங்க எதையாவது ஒன்னு செஞ்சுக்கிட்டு இன்பிடிச்சு அங்கிடிச்சு இதை குழப்பி குழப்பி விடுறது இது குறித்து வார்த்தை கிளப்பி விடுறது ஏன்டா இது வகை ஒரு வானூர்தி ஒரு விண்ணூர்தி இல்லாத நாடு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறேன் நமக்கு ஒரு நாடாக மட்டும் அந்த கட அப்போ நம்ம வந்து ஒரு வாக்ககம் இருக்கு அந்த வாக்ககத்துக்கு பாவடர்கள் பாதுகாப்பு போடுவாங்க கண்ணணிப்பு கருவி இருக்கு

அது வந்து எல்லாமே நீங்க சொன்னல ப்ளான் பண்ணி பண்ணணும்னு என் பங்காளி சொல்ற மாதிரி ப்ளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க இந்திய திணிச்சா அதை எதுக்குறேன் ஹிந்திகாரனே திணிச்சா என்ன பண்ணுவான் இப்ப எல்லா உணவகத்துலையும் விலைப்பட்டியல இருந்து உணவு பொருள் எல்லாம் ஹிந்தி இருக்கு தவிர்க்க முடியாது ஏன்னா அவன் ஹிந்திக்காரன்னு சொன்னேன் ஹிந்திக்காரன் உணவுதலுக்கு என்னாரு பாணிக்காரோ ஹே ஜல்தி காரோன்றான் டேய் அவன் தமிழ்ல பேசா படிச்சு வந்து நீ ஏன்னா வழி இல்ல எரிபொருள் என்ன கூட போனாலும் அங்கே இருக்கான் சாப்பிட்ற மேசை தொடக்கி போனா அங்கே இருக்கான் வண்டி நிறுத்தினா காடி கராக ஏன் எப்படா வந்தீங்க நீங்கள்லாம் எங்கே மேசை நின்றுட்டாங்க எங்கடாங்க எல்லாம் போயிட்டான் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் பதினாயிரம் பேர் வந்து ரெண்டு கோடி பேர் வந்து அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டா நாங்கள் நிலமற்றவர்கள் ஆயிரம் நிலம் தான் எங்கள் பலம் பலத்தை இழந்தால் இனத்தை இழந்தோம் அப்போ எப்படி இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தை அதன் தீர்மானிப்பே ஆனால் தீர்மானிப்பான்னா நான் அதிகாரமற்ற அடிமை ஆயிடுவேன் கண்ணு முன்னாடி எங்களுக்கு ஈழத்தில் நடந்தது அது ஏன் இனம் இலங்கை ஆண்டா நங்கேஸ்வர ராவணன் என் பார்த்த ஆண்ட பூமி தமிழர் தேசம் இன்னைக்கு நான் நாடற்ற நாடோடி ஆகி அது உலகத்தில் ஒருவே கண்டுக்கல நாளைக்கு இதே நிலைமை இங்கே வரும்போது ஒன்றும் பண்ண மாட்டாங்க ஏன்னா திணிக்கிறாங்க கூட இல்லை இந்த வட இந்திய ஓட்டு காங்கிரஸ் ஓட்டும் இல்லை திமுக அதிமுக ஓட்டும் இல்லை எனக்கு சுத்தமா இல்லை அவ்வளவும் பிஜேபி ஓட்டர் அப்போது அந்த இதுல தான் அவங்க வந்து நாங்கள் காவிக்குடியை பறக்கூடுவோம் தாமரை மலரும் அப்படி சொல்றதை இந்தியா தான் சொல்றாங்க அது அதனாலதான் நம்ம சொல்றோம் இன்னும் லைன் பெர்மிட் கொடுக்கணும் வடகிழக்கு மாநிலங்கள் போல கொடு கொடுத்தா எவன் எங்கிருக்கான் எஸ்எல் தங்கியிருக்கான் அவன் முகவரி என்ன அவன் எவ்வளோ நாள் தங்குவான் என்ன வேலைக்கு வந்திருக்கான் அந்த விவரங்கள் இப்போ கனடாவுக்கும் அமெரிக்கா போனால் அங்கே இருந்து கடினம் வரணும் ஸ்பான்சர்ஷிப் லெட்டர் வரும் அது வரும்போது நான் நான் எங்கே போய் தங்குவேன் இந்த விடுதியில் தங்குவேன் இந்த வீட்டில் தங்குவேன் இந்த கலாச்சார விழாவுக்கு வந்திருக்கேன் இல்லை இங்கே ஒரு அரசு ஒரு இலக்கிய விழாவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்தா தான் அவன் அனுமதியை தருவான் உள் நுழைவு அனுமதி வீட்டா அப்போ அது மாதிரி ஒன்று இருக்குன்னு இல்லை நாங்கள் திரிபுரா மேகாலயெல்லாம் போகும்போது இந்த இன்னர் லைன் பெர்மிட் அந்த எடுத்துக்கிட்டு தான் போனோம் உள் நுழைவு அனுமதி பெற்றுட்டு தான் போனோம் இப்போ அந்த மாதிரி ஒன்றை கொண்டு வாங்கன்னா கொண்டு வரலையே அந்த ஆறு நமக்கு ஆறு பேர் சேர்ந்து நம்ம மீன் நம்ம பிள்ளை டாக்டர் பாருங்க பேச்சு சேர்ந்த கால் பண்ண அந்தப்போ இந்த ராமேஸ்வரம் அந்த பகுதியில் மட்டும் இதை செயல்படுத்தினார் அந்த மாவட்ட ஆட்சியர் நாங்கள் நாடனிங்களும் செயல்படுத்துங்க அதை பத்தி கவலைப்படாமல் இன்னைக்கு இருக்கலாம் ஆனால் அது பேராவத்தான் வந்துட்ட போது நீங்க சும்மர இப்போ சென்னையில் தமிழ்நாட்டில் தலைநகரில் சவுகார்பேட்டைன்னு ஒரு தனி நாடு இருக்கா இல்லையா அங்க நீ இடம் வாங்க முடியுமா வீடு வாடகை இல்லையா அங்கே முழுக்க எந்த இருக்கு அப்ப தமிழ்நாட்டு தலைநகருக்குள்ள அவன் ஒரு நாடு வச்சுருந்தான் ஆனா அங்க வந்துகிட்டு மகாத ஜெயந்திக்கு கறி விங்காதீங்க டே உனக்கு வேணாம்னா நீ விங்காமே இது அன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழம நான் அறக்குல கறி வாங்கி அன்னைக்குதான் என் மக்களை சாப்பிடுவோம் நீ சாப்பிட வேணான்னு நீ சாப்பிடாம இரு என்னை சாப்பிட கூடாதுன்னு சொல்றது உனக்காரு ஒருமை கொடுத்தது சொல்லலாம் பாருங்க மதாபிழை ஜயந்திக்கு தடையை மூடு அரசே சொல்லுத எந்த கொடுமை பாரு உம்

திராவிட அரசு பேர் வைக்கிறீங்க நாங்க தமிழ் தமிழர் தமிழரசன் தமிழ் இனியால் தமிழ் தமிழ் மரணம் நாங்க பேர் வைக்கிறோம் திராவிட அரசுன்னா அவன் நாட்டு எல்லையது அவனுக்கு மொழி இது திராவிடன் எந்த மொழியை வச்சாக்குறோம் தேவைக்கு சேர்த்தா தானே அது திராவிடங்கள் திருநாடு அது திராவிடங்களுக்கு திருநாடு தமிழர் நல்ல நாடு தான் அது அதான் தூக்குறாங்க தூக்குறோம் பாத்தா நீங்க ரொம்ப நாள் உங்க பாட்டை பாடிக்க மனன்மணி என்ன நீங்க விடுங்க மனோன்மணி சுகர்னார் பாட்டை எந்த பாட்டை படிச்சு பாவனை பாட்டு புதுச்சேரியில தான் தமிழ் தாய் வாழ்க்கை அது நல்லா தானே இருக்கு வேணா நிதிஷ்ரீ பாடிக்காங்க இன்னும் வேற இன்னும் ஒரு தடவை மறுபடியும் பதிவு கூட பண்ணுவோம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது தான் அதுல ஆரியம் போல் வளக்கொழிந்து அந்த வரியை தூக்கிட்டேன் திராவிடம் அண்ணா திராவிடம் இந்த நேம் தெரிஞ்சு தானே பார்த்துக்கலாம் ஆனால் இன்னும் அதில் வந்து அதில் வந்து தம்பி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் சின்ன வந்து இந்த திராவிடங்கிற கோட்பாடை ஏற்று திராவிடங்கிற கருத்தியல் ஏற்றி ஒரு வாக்குச்செலுத்தராங்கன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வேடிக்கையான ஒன்று கிடையாது திராவிடம்னா என்னென்னு தெரிய அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது காசு கொடுத்தா போடுவாங்க அது முதலமைச்சரே பேசணும்னாலும் காசு கொடுத்தா தான் கூட்டம் வரும் காசு கொடுத்தா தான் கட்சிக்காரங்க வேறு செய்வான் திராவிட கருத்து ஆ நாங்களா திராவிட திராவிட கருத்து சரிவா அத இங்க தமிழ் தான் இருக்கு தமிழர் நாங்க தமிழ் தேசம் இது ஏன் தேசம் அதனால இந்த கருத்தியல் தான் சரின்னு நினைக்கிறான் ரொம்ப நாளா ஏன் வந்துட்டான் நாடு என் நாடு நாடுன்னு சொல்லக்கூடாது உலகம் படவேங்கடம் தென்குமரி ஆயுதம் தமிழ் ஊரும் நல்ல உங்களுக்கு திராவிட ஆட்சின்னு கூட சொல்ல தெரியும் சொல்ல முடியல கூச்ச தமிழர் நாடு தமிழர் ஆட்சி தமிழர் ஆட்சி அப்படின்னா சொல்லணும் அது சொல்ல மாட்டீங்க நீங்க சொல்ல மாட்டீங்க திராவிடர் ஆட்சி திராவிட ஆட்சின்னு கூட சொல்ல முடியல மாடல் மாடல் தான் இப்போ இப்போ வந்து அந்த பேர் நடந்தது அந்த உப்பு உங்க பேசுல உப்பு இருக்கா இப்ப கேள்வி வைப்பீங்க சமந்தா சமந்தா ஒரு மாடல் அதுதான் ஒரு மாடல் ரம்மி விளையாடுங்க பணத்தை அள்ளுங்க அந்த ஒரு மாடல் உங்களுக்கு புரியல அது ஒரு மாடல் அப்ப வந்து இந்த கட்டு கம்பிக்கு வர்றேன் ஒரு மாடல் அது மாதிரி இது ஒரு மாடல் குருமூர்த்தி கூட்டாடுகள் அரசியல் அவங்களுடைய ரசிகர்கள் தான் அரசியலுக்கு வரக்கூடிய சூழல் நீங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி ரச்சனை ஆதரித்தவர் இப்போ அந்த கருத்தை வச்சிருக்கிறார்கள் அதுதான் நீங்களே சொல்றீங்க ரஜினிகாந்த் கூப்பாடி வந்தா அவர் ஏற்பாரு வேற ஆள் அதுதான் பிஜேபி ஆதரிக்கிற சக்திகள் வரும்போது ஆற்றல் வரும்போது அதை ஆதரிக்கிறாங்க பிஜேபி எதிர் உணர்வு இருக்கிற நடிகர்கள் வரும்போது அதை எதிர்க்கிறாங்க ஒட்டுமொத்தமா என்ன நடிகர்கள் நடிப்பது மட்டுமே நாடு தகுதி தகுதி வந்து விடுவாரு கேட்கிறோம் நம்ம ஏன்னா இங்க மாபெரும் தலைவர் ஒருத்தருக்க நல்ல கல்வி யாரு அது இல்ல கண்டு கொள்வதும் இல்ல அவர அளவுக்கு ஈகம் செய்த இந்த சமகாலத்தில் வாழ்கிற ஒரு ஒரு அரசியல் தலைமை இல்லை ஆனால் இங்கே நடிகர்கள் நடிப்பது மட்டுமே போதுமா நேரடியாக கேரமெல்ல இருந்து பாதுகாக்கنينது நேர கோட்டைக்கு தான் போகணும்ன்றது எங்க இருக்கு. அப்ப மக்களோடு மக்கள நிக்கணும் நடக்கணும் வேற அவன் வேற நுகரணும் அவன் கால் வட்ட கிளம்ப பூசியை நுகரனும் அவனோட போராட்டத்தினு அவன் உணர்வு மறிக்கணும் அது பல வேலைகள் இல்ல. எல்லா நடி இருந்தா. என்னையும் அதுக்கு வந்து அவங்களுக்கும் வந்து ஆமா பறங்கும்ல. இப்ப நீங்க என்ஜர் அவர்களை உதாரணம் சொல்றாங்க. என்ஜர் வந்து ஒரு காங்கிரஸ் இயக்கத்தலனுமா இருந்தாங்க அப்போ அதுக்கு பிறகு பிரிஞ்சு வந்து இந்த திமுக இருந்து இணைஞ்சாங்க அண்ணா அவர்கள் தலைவர் அப்போ இருந்து அங்கே வந்து பொருளாளராக இருந்தாங்க எம்எல்ஏவாக இருந்தாங்க பல பணிகளை அந்த கட்சியில் செஞ்சாங்க கொங்கு பரப்பு செயலர்கள் ஊர் ஊராக கட்சி பண்ணி செஞ்சாங்க அதுக்கப்புறம் தான் அவர் கட்சி ஆரம்பித்து வந்தாங்க இல்லையா அதையே ஒப்பிட்டு இருக்கக்கூடாது என்னைய வந்து நீங்கள் தானே சினிமாவில் இருந்து வந்து ஐயா நீங்கள் தானே நடிக்கிறீங்கன்னா ரசிகர்களை சந்திக்கலையே ரசிகர் வச்சு ரசிகர்களை சந்தித்து ரசிகர்களை மாவட்ட தலைமை செயலாளராக்கி அதுல இருந்து நான் வரணுகிறேன் நான் மக்களை சந்திச்சேன் மக்கள்கிட்ட போய் கருத்தை எழுத்து வச்சேன் நடிப்பது மட்டுமே வரக்கூடாதுன்னு இல்லை அது மட்டுமே நாடை ஆள்வதற்கு தவறியானது நான் நினைக்கிறேன் அந்த கருத்தை அந்த நினைப்பையே நான் எதிர்க்கிறேன் அந்த சிந்தனையே இது சூப்பர் ஸ்டாருங்கிறது ஒரு பட்டம் தம்பி அது பட்டயம் கிடையாது கல்வெட்டு எழுத்து அந்தந்த காலத்தில் தியாகராஜ பாபு இருந்தாங்க அதற்கு பிறகு ஐயா எம்ஜிஆர் வந்தாங்க அதற்கு பிறகு ஐயா ரஜினிகாந்த் வந்தாங்க இந்த தலைமுறையில் தம்பி விஜய் உயர்ந்து நிற்கிறார் அதை ஏற்கனவே தானே சரிதானே இன்னைக்கு இருக்கிறதா அது வியாபாரம் அவருக்கு தான் அவர் வசூல் அவருக்கு தான் அவருக்கு தான் பெண்கள் குழந்தைகள் நிறைய விரும்பி பார்க்குறது இருக்கு அது ஒரு எதார்த்தத்தை ஒத்துக்கணும் இல்லை ஏன் ஒரு தமிழன் ஜூபரிச்சாருன்னா உங்களால் தாங்க முடியும் என்ன பிரச்சனை உயர்ந்த நிலையில் அவர் ஆமான்னு அதான் தான் இருக்கிறார்க்கு இருபத்தாறு விஜய் சேர்ந்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா தொடர்ச்சி அவருடைய ஆதரவு குரல் இல்லாட்டி அவர் பிரச்சனை உங்களுடைய குரல் கிடைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தூண்டுக்கு வாய்ப்பு இருக்கா அவர் ஒருவேளை வந்தார்

அது அவங்கவுங்க தான் முடிவு நாங்கள் தனித்து போட்டியில் ஒரு எப்பவுமே தயாராக பேரம் பேசுவோம் அந்த கூட்டணி பேசுவோம் அந்த சிந்தனையே இல்லை வந்தாலும் அது அன்னைக்கு பேசணும் அன்னைக்கு பேசணும் இந்த இது முதல்ல பார்த்து கட்சியாக இருக்கு ஏன்னா ஒரு பொருளையின் உங்களுக்கு எனக்கு தெரியும் நான் ஒரு தலைவனை ஏற்றிருக்கேன் என்னுடைய தேசம் தமிழ் தேசம் என்னுடைய மொழி என்னுடைய கலை இலக்கியம் என் பண்பாடு வாழணும் நினைக்கிறேன் ஒன்றுல என் வேளாண்மையை நான் மீட்க நினைக்கிறேன் காடு மலை எல்லாத்தையும் நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன் ஆறு அறிவியல் அந்த மாதிரி ஒரு கோட்பாடை வச்சு வரும்போது ஒத்த கருத்து இருக்குது அப்படின்னா நம்ம இணைஞ்சு பயன் என்ன அது நான் அவரை உட்கார வச்சுட்டு என் தலைவன் சொல்லுங்க நீங்க நிறைய பேரு கூட்டத்துக்கு வரது அங்க பிரகாரம் படத்தை வாங்க விஜயாவது உறுதிப்படுத்தல அவர் வீட்டு வாசல் நடந்து போறது

எல்லாத்துக்கும் போட்டீங்க அத்தியாவசிய பொருள் எல்லாத்துக்கும் போட்டீங்க எழுதி படிக்கிற கண்ணிர் பார்வையிட்டவர் எழுதி படிக்கிற தாலுக்கு வழிபட்டீங்க கேட்கிற திறமற்றவரும் கை கைகளை அதுக்கு வைப்பீங்க நடக்க இயலாதவரும் நடக்கிற சக்கரம் முச்சக்கரம் வண்டி இருக்குல்ல அதுக்கு வைப்பீங்க இதற்கு மேல நீங்க அஞ்சு லட்சத்துக்கு குறைவாக முதலமைச்சர் வந்து நான் அது ஒரு வார்த்தை ஒரு அது ஒருவன் அப்படின்னா அதெல்லாம் இல்ல ஒருவன் ஒருவன் முதலாளிகள் வந்து முருகனையே அப்பா முருகா அப்படிதான் கூப்பிடுவாங்க என்னன்னா அவர் தமிழ்நாடு சொல்றதுக்கு பேசுறதுக்கு திமுகவுக்கு இல்லைங்க நீங்களே கடிதத்தன்ல தமிழக முதல்வர் இரண்டாவது இவங்க அடிக்கிற சுவரொட்டிகள் எல்லாமே தமிழகம் முதல்வர் தமிழகம் முதல்வர் தமிழகத்தில் இருக்கு இது தமிழகமா இருக்கட்டேன் தமிழ்நாடா இருக்கட்டும் அதை சொல்றதுக்கு ஆளுநர் யாருந்தாங்க நீங்க யாரு அகம்னாலும் இல்லம்னாலும் வீடுனாலும் ஒரு பொருள் தான் நாங்க வீடுன்னு வச்சுக்கிறோம் இல்லம்னு வச்சுக்கிறோம் இல்ல அகம்னு வச்சுக்கிறோம் நீ யாரு இப்படிதான் இருக்கணும் சொல்றது நீ யாரு அதுதான கேள்வி இது திருக்குறள் வந்து ஒரு ஆன்மீக நூல் இந்தியாவின் ஆன்மாவே தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்போ ஆன்மாவை பற்றி எவ்வளோ கவலைப்படுறீங்க எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறீங்கன்னு இப்போ தான் தெரியுது என்னத்தையாவது சொல்லி குளத்து குட்டை குளப்படுங்கிறதுல அப்படி குளத்து விட்டு திசை திருப்பிட்டு திசை திருப்பிட்டு ஆளுநர் வேண்டாம்ங்கிற போராட்டம் நாம் தமிழர் ஆளுநர் ஆளுநரை திரும்ப பேர் இல்லை ஆளுநர் பதவியே திரும்ப பேருங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடு அதனால பேரறிஞர் அண்ணா அவர்களும் முன்வைச்சாங்க ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் எது கவர்னர் எதுக்கு அதை இப்போ முதல்ல திமுக வந்து ஆளுநரை திரும்ப பேர் சொல்லணும் மறுபடியும் உடனே சரணடைஞ்சு இந்த தமிழ்நாடு தமிழ் மாநாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவ சில திட்டங்களை நிறைவேற்று எங்களுக்கு ஒத்துழைக்க சொல்லுங்க குடியரசு தலைவர் கடைபிடிச்சிருக்காங்க அப்ப திரும்ப பெறுந்தது போய் எங்க எங்களை ஒத்துழைக்க சொல்லுங்க